நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மேச ராசி. ஆங்காரகன் என்ற சொல்லக்கூடிய செவ்வாயை அதிபதியாக கொண்ட ஒரு அற்புதமான ராசி இந்த மேச ராசி. நவ கிரகங்களில் செவ்வாய் என்பது ஒரு மனிதருடைய ரத்தம், தைரிய குணம், சொந்த வீடு, நிலம் போன்றவையோட கரத்துவம் பெற்ற ஒரு ராசி இந்த மேச ராசி. இந்த செவ்வாய் கிரகம் ஒருவருடைய ஜாதகத்தில் பாதகமாக இருக்குது அப்படின்னா செவ்வாய் திசை, செவ்வாய் தோஷம் போன்றவையெல்லாம் ஏற்படும். நல்ல ஒரு சொத்து, நல்ல ஒரு பெயர், தைரியமான குணம், இதெல்லாம் சின்ன சின்ன தடைகள் வரும். தாமதமாக ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். எல்லாவற்றையும் நமக்கு அற்புதமாக இருக்கணும், நல்ல ஒரு முன்னேற்றத்தில் வரணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வாய் கோரையில் போய் செவ்வாய் பகவானை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. தினமுமே காலையில் 9 மணிக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் கோரை ஆரம்பமாகும். அந்த நேரத்தில் செவ்வாய் பகவானை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. நவ கிரகங்களில் உள்ள சன்னதிக்கு சென்று செவ்வாய் பகவானுக்குரிய செந்நிற மலர்களை சமர்ப்பித்து அர்ச்சனை செய்கிறது, அதேமாதிரி தீபமேற்றி வழிபடுறது, செவ்வாய்க்குரிய மூல மந்திரங்களை ஜபிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப நல்லது. நாங்கள் இந்த மூல மந்திரத்தை வந்து எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த டிஸ்கிரிப்ஷனில் உள்ள மந்திரத்தை நீங்கள் துதித்து செவ்வாய் பகவானுடைய முழு அருளையும் பெறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா நீங்கள் வந்து செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் இந்த ஒரு விஷயத்தை இந்த மேசராசி அன்பர்கள் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் வரும். ஒரு 48 நாள் இந்த விஷயத்தை நீங்கள் செய்து பாருங்கள். இந்த நேரடியாக இல்லாமல் மறைமுகமாக சின்ன சின்ன எதிர்ப்புகள், சின்ன சின்ன ஏமாற்றங்களை நீங்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த நிலை மாறும். வெகு சீக்கிரத்தில் சொந்த வீடு, சொந்த நிலம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அசையா சொத்து வாங்குறதுக்கு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். முடிந்தால் இந்த மேசராசி அன்பர்கள் ஒரு முறை வைத்தீஸ்வரர் கோவிலுக்கு சென்று வழிபடுங்க. வைத்தீஸ்வரரோட முழு அருளும் கிடைத்தது அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் வரும். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள வைத்தீஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டுடுவாங்க. அந்த வைத்தீஸ்வரநாதனுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைத்தது. சிவபெருமானையும் பார்வதி தாயாரையும் அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து வழிபட்டு பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் வரும். பிறகு அங்கே இருக்கிற செவ்வாய் பகவானுக்கு அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து சிவப்பு நிற வஸ்திரம் சாற்றி வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். 6 மாதத்துக்கு ஒரு முறை இந்த மேசராசி அன்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்தீங்க அப்படின்னா இந்த மறைமுக எதிர்ப்பு, மறைமுக பிரச்சனை, சில பேர்லாம் உங்களை ஏமாற்றிட்டு போகிறாங்க இல்லையா, அந்த நிலை மாறும் அப்படின்னு சொல்லலாம். 48 நாள் அல்லது தொடர்ந்து எங்களால் 48 நாள் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க 6 மாதத்துக்கு ஒரு முறையாவது இந்த ஒரு விஷயத்தை இந்த மேசராசி அன்பர்கள் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்கள். இந்த மேசராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க.
மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் இந்த மேசராசி அன்பர்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் சூரியன், புதன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவானும் சந்திரனும், சுகஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவான், லாபஸ்தானத்தில் சனி பகவான், ராகு, அயன சயன போகஸ்தானத்தில் சுக்கிரன் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் இவ்வாறு அமைந்திருக்கு. இதனால் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களை நாடி வருபவங்களுக்கு உதவி அப்படின்னு வந்துட்டாங்களா, நிறைய உதவிகளை வாரி வழங்கக்கூடியவங்க தான் இந்த மேசராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பண தேவை பூர்த்தியாகும், இடமாற்றம் ஏற்படலாம், ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. எழுத்து வகையில் எதுலேயுமே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. யாருக்காவது ஏதாவது எழுதுகிற மாதிரி ஏதாவது எழுதி கொடுக்குற மாதிரி இருந்தது அப்படின்னா அதில் சின்ன சின்ன பிரச்சனைகள், ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இந்த மாதிரி ஏதாவது வரலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக ஏதாவது சொத்து எழுதி தரீங்க, யாருக்காவது முக்கியமான பாண்டு பத்திரங்கள் எழுதி கொடுக்குறீங்க அப்படின்னா நல்லா கரெக்டாக எழுதியிருக்கிறோமா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு 2 முறை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட ஒப்படைக்கிறது நல்லது. கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு பார்ட்னர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் சுமூகமாக பேசுகிறது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும், கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. வீண் அலைச்சல் கொஞ்சம் வரலாம். இருந்தாலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப லாபகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு திடீர்னு சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும். மேலதிகாரிகிட்ட இருந்து ஒரு சில வேலையில் இதை செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஆர்டர் போடுவாங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் கோபத்தை தூண்டும். இருந்தாலும் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. ஏன்னா இந்த வார கிரக அமைப்புகள் அப்படி தான் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வெளியில் எங்கேயாவது பயணம் போகிற மாதிரி இருந்தது அப்படின்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. வண்டி வாகனத்தில் செல்லும்போது ஹெல்மெட் அணிந்துட்டு போங்க. காரில் போகிறீங்க அப்படின்னா சீட் பெல்ட் அணிந்துக்கிட்டு போகிறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசும்போது கூட தடிமனான வார்த்தைகளை பேச வேண்டாம், அன்பான வார்த்தைகளை பேசுங்க. கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ ஏற்படும். வார இறுதியில் சரியாயிரும். ஆனால் இப்போ வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பிள்ளைகளுடைய கல்வி தொடர்பான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாக்குவாதத்தை தவிர்த்துட்டு கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமையும். வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் பெண்களுக்கு பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய யோகம் இருக்குது. தோழிகளிடம் ரொம்ப சுமூகமாக பேசி பழகுவது நல்லது. இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன சுணக்கம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுடைய தோழிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக ஒரு விதமான மன அழுத்தம், ஒரு விதமான குழப்பத்தோடு இருந்த நிலை மாறும். வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய யோகம் இருக்குது. வெளியில் போய் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு செல்லக்கூடிய யோகமும் கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். உடன் இருப்பவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி சக கலைஞர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. எனினுமே ஒவ்வொரு வார்த்தையுமே ரொம்ப நிதானமாக பேசுகிறது நல்லது. அவசரப்பட்டு ஏதாவது தடிமனான வார்த்தைகளை பேசிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக முடிந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்குது. கட்சி பணிக்காக இந்த காலகட்டத்தில் ரொம்ப தூரிதமாக இறங்குவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. மேலிடத்துலேருந்து கூட நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். மேசராசி மாணவர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களில் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு. தேர்வெல்லாம் எழுதிட்டு மதிப்பெண்ணுக்காக காத்துட்டு இருந்த மாணவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. சக மாணவர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. அதே மாதிரி நல்ல ஒரு மதிப்பெண் பெறதுனால நான் மற்றவங்களுடைய பாராட்டும் கிடைக்கும். ஆசிரியருடைய பாராட்டு கிடைத்து ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த மேசராசி மாணவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பணம் வரது ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மனத்துணிவும் உண்டாகும். ரொம்ப தைரியமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. அதனால் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் இறங்கும்போது சின்ன சின்ன வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் இதில் கொஞ்சம் கலந்துக்காமல் இருக்கிறது நல்லது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழிலில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். இருந்தாலும் எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாகும். வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்துகிற நுணுக்கத்தோடு பேசுங்க. இல்லை அப்படின்னா தடிமனான வார்த்தைகளை பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா சின்ன சின்ன வாடிக்கையாளர்களை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கோபப்படாமல் நிதானமாக பேசுங்க. மேலதிகாரிகிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஏன்னா மேலதிகாரியோட ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்காம போகலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் அவர் ஒரு வேலை சொல்லியிருப்பாங்க, அதை கரெக்டாக நீங்கள் செய்ய முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் மேலதிகாரியோட ஒத்துழைப்பு கிடைக்கிறதுல சின்ன சின்ன தடைகள் வரும். சக ஊழியர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. அவங்களுடைய நடத்தையை பற்றி வெளியில் விமர்சிக்கிறது இதெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது.
மேசராசியில் கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. வாக்குவாதத்தை தவிர்த்துக்கோங்க. உறவினர்கிட்ட பேசும்போது நிதானத்தை கடைபிடிங்க. பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக கொஞ்சம் சேமிக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். சேமிக்கக்கூடிய யோகம் இருக்குது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். விநாயகர் பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். சின்ன சின்ன பிரச்சனைகளும் தீரும். குடும்பத்தில் இருக்கிற அந்த கவலையும் தீரும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு மே 13, 14, 15ஆம் தேதியெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.